வியட்நாமில் காசை பற்றி பார்க்கலாம். வியட்நாமோட அதிகபட்ச காசு வந்து இந்த அஞ்சு லட்ச ரூபா நோட்டு தான். அஞ்சு லட்ச ரூபா வந்து நம்ம ஊர் காசுக்கு ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரும். அப்புறம் அஞ்சு லட்சத்துக்கு அப்புறம் ரெண்டு லட்ச ரூபா. ரெண்டு லட்ச ரூபா நோட்டு இருந்தது. இப்போ இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி காலைல ரூம் எடுத்தோம். அந்த ரூம் அப்போ கொடுத்துட்டேன். இப்போ அந்த ரெண்டு லட்ச ரூபா நோட்டு இல்லை. அது வந்தோடனே நான் தனியாக இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன். இது வந்து ஒரு லட்ச ரூபா நோட்டு. இது வந்து ஐம்பதாயிரம் ரூபாய். அப்புறம் ஐம்பதாயிரத்துக்கு அப்புறம் இருபதாயிரம், இருபதாயிரத்துக்கு அப்புறம் பத்தாயிரம், பத்தாயிரத்துக்கு அப்புறம் அஞ்சாயிரம், அஞ்சாயிரத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரம், லாஸ்ட்டாக ஆயிரம் ரூபா. நீங்கள் ஆயிரம் ரூபான்னா எவ்வளோ நினைக்கிறீங்க? இந்த ஊர் காசுக்கு மூணு ரூபா, மூணு ரூபான்னு தான் நினைக்கிறேன். இந்த ஊர் காசுக்கு மூணு ரூபா பத்து பைசா. நம்ம இந்தியா காசுக்கு இந்த ஆயிரம் ரூபா வந்து மூணு ரூபா பத்து பைசா. ஸோ இதுதான் வந்து நோட்டு. ஐம்பது லட்சம், ஒரு லட்சம், ஐம்பதாயிரம், இருபதாயிரம், பத்தாயிரம், அஞ்சாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரம். நான் இந்தியாவில் வேணால் லட்சாதிபதியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் வந்து வியட்நாமில் நானும் ஒரு லட்சாதிபதி.